அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeyamvenugopall. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, வருமானம்ங்கிறது பத்த மாட்டேங்குது, வருமானத்தை எப்படி அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது பொதுவா வந்து எல்லாருக்கும் உண்டான கேள்வி. வருமானம் அப்படிங்கிறது சார், ஒரு மாச சம்பளத்துக்கு போறவங்களுக்கு கரெக்டாக அந்த மாசமான என்ன சம்பளமோ அதுதான் கிடைக்கும். எக்ஸ்ட்ரா பணம் வேணும்னா ஓட்டி பார்த்தாங்கன்னா அதுக்கு உண்டான பலன் கிடைக்குமே தவிர வேற மாறி ஒரு டார்கெட் போடுறதுக்கு வழி வாய்ப்புகள் ஒண்ணுமே கிடையாது. அப்போ மாச சம்பளத்துக்கு போறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதான் வாங்க முடியும். எக்ஸ்ட்ரா வாங்கினா ஓட்டி பார்க்கலாம், டெய்லிலாம் ஓட்டி பார்க்க முடியாது. அப்போ இன்கிரிமெண்ட்டுங்கிறது அவங்க போடுறது தான். அப்போ எல்லாருக்கும் என்ன ஒரு ஆசை வந்துடும் அப்படின்னா, நம்ம சொந்தமாக ஏதாவது தொழில் பண்ணலாமே, தொழில் பண்ண நிறைய காசு சம்பாதிக்கலாமே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாருக்கும் சொந்த தொழில் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் வேலைக்கும் போகக்கூடாது. யார் சொந்த தொழில் பண்ணணும், யாருக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக கணக்கு இருக்கு. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், பாரம்பரியத்துல லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாரோ அந்த பத்தாம் அதிபதி நவாம்சத்தில் எங்க இருக்கிறாரோ அந்த வீடு வந்து என்ன வீடா வருகிறதோ அந்த வீட்டின் காரகத்துவ தொழிலை செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு வரும். இது வந்து தொழில் யார் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு பார்க்கக்கூடிய ரூல். அதாவது லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி நவாம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் காரத்துவ தொழிலை ஜாதகர் செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்கு. சரி, முதல்ல சொந்த தொழில் யார் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். ஒரு ஜாதகத்துல வந்து லக்னாதிபதி, லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி இருவரும் ஆறு எட்டா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அமைப்புடைய நபர் சொந்த தொழிலுங்கிற கான்செப்டுக்கு போகவே கூடாது. மாறாக லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியுமான காரக புருஷனுக்கு பத்தாம் அதிபதி சனி பகவானும் ஆறு எட்டா இருந்தாங்கன்னா அவர் சொந்த தொழிலை கனவுல கூட நினைக்கக்கூடாது. இதுதான் வந்து முதல்ல அவங்க ஜாதகத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ ஒருத்தருக்கு எதன் மூலியமா வருமானம் கிடைக்குன்னா, சொந்த தொழில் பண்ணணும்னா அதிகமா லாபம் ஈட்டலாம். ஆனா எல்லாருமே சொந்த தொழில் பண்ண முடியாது. அப்ப யார் சொந்த தொழில் பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த விதி தான். ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்து லக்னாதிபதியும் சனி பகவானும் ஆறு எட்டாக இருந்தா அந்த நபர் சொந்த தொழிலே செய்யக்கூடாது. அவர் என்ன பண்றது, அப்புறம் தான் வேலைக்கு தான் போகணும். இது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வேலைக்கு போறதுல மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரி, யாரு வந்து வேலைக்கு போகணும், வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்து இந்த கான்செப்ட்ல இருக்கிறவங்க வேலைக்கு போகக்கூடாது. லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ரெண்டு பேரும் கெட்டு போயிருந்தா அந்த ஜாதகர் வேலைக்கு போகவே முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் கெட்டு போயிட்டாரு, ஆறாம் அதிபதி கெட்டு போயிட்டாரு, அவர் எந்த இதெல்லாம் பண்ண முடியும்? ஏன்னா அவர் சொந்த தொழில் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா லக்னாதிபதி பலம் இழந்து போயிட்டார். அப்போ என்ன பண்றது? யாராவது இவங்க குடும்ப உறுப்பினர்கள் முன்னணி நடத்தி இவரு அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கலாமே தவிர இவர் தனியாக பண்ண முடியாது. தனியா பண்ணணும்னா லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இவர் வேற எந்த மாதிரி தொழில் பண்ணலாம்? லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரு, ஆறாம் அதிபதி கெட்டு போயிட்டாரு, குடும்பத்துல வேற யாரும் இல்லை அப்படின்னா இவர் முதல் போடாம கமிஷன் துறையில ஏதாவது பேசினாருன்னா அதுல வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கமிஷன் பேசுங்கிறது முதல் போடுறது கிடையாது, வாய் சாமர்த்தியம் மட்டும்தான். அதுல முடிஞ்ச அளவுக்கு இவருக்கு வருமானம் வரும். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே அவருக்கு எந்த துறை மூலம் வருமானம் வருங்கிறத முதல் தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி பயணப்பட்டா நாம பல நன்மைகள் அடையலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களை, தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடுகள் உண்டு. நன்றி, வணக்கம்.